Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து தேர் திருவிழாங்க. நாங்கள் வருஷம் வருஷமே வந்து நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா நான் லேட்டாக தான் வந்தேங்க. எங்கள் நான் இருக்கிற வீட்டுக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ட்ராவலு. நாங்கள் எல்லாம் வந்து லேட்டாக தான் கிளம்பி வந்தோம். வந்த உடனே அப்படியே தேர் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தேர் பார்க்குறதுக்காகவே இங்கேயே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் எடுத்து வச்சுருக்குறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நான் வந்து ச லேண்ட்ஸ்கேப் மோ மோடில் எடுக்காமல் வந்து shorts எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் நானே கவனித்து பார்த்தேன், ர க்ரௌடாக இருந்ததுனால எனக்கு எப்படி எடுக்கிறேன்னே தெரியாமல் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேர் வந்து வரப்போகுது. நிலைக்கு நிற்கிறதுக்காக காலையில் கிளம்புங்க. விடி காலையில் காலையிலனா ஒரு ஏழு அந்த மாதிரி ஏழு மணி அந்த நல்ல டைமில் கிளம்பி ஊர்வலம் போயிட்டு நைட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது, ஒன்பது மணி ஆச்சு. நான் ஒன்பது மணிக்கு தான் வந்தேன். வந்த உடனே வந்து சரி தேர் நிற்கிற இடத்துக்கு எப்போவுமே நிற்கும், கோவிலுக்கு பக்கத்து சந்திலே தான் தேர் நிற்கிற இடம், அங்கே தான் இப்போ தான் வந்துட்டுருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது, மனசுக்கு நிறைவாக. போன வருஷம் கூட பார்த்திங்கன்னா தேர்லேருந்து அம்மனை வந்து இறக்கி டக்குன்னு போயிட்டாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அதை தூக்கி வச்சுட்டு இந்த பம்பை மேலே அடிப்பாங்க இல்லையா, அது அவங்க யாரோ எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. அதனால் பம்பக்காரை வர சொல்லுங்கள் வர சொல்லுங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் க்ளோஸில் சூப்பராக கங்கை அம்மனை தரிசனம் நல்லா பண்ணோம். உங்களுக்கும் ஏதாவது குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், இல்லை ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, பேச்சு வராத குழந்தைங்க இருக்கிறாங்க, இது எல்லாமே உண்மையாகவே நிறைவேறின ஒரு விஷயந்தான். அதனால் உங்களுக்கும் இந்த வீடியோ மூலயமா பார்த்து மனம் பூர்வமாக வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நிறைவேறும். அப்படி நிறைவேறினால் என்னுடைய வீடியோவில் ஒரு கமாண்டு போடுங்க, உங்களுக்கான அந்த வேண்டுதலை நானே செய்கிறேன். நிச்சயமாக கங்கை அம்மனை வந்து நினச்சி உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்ட் குடியாத்தம் சிறுசு திருவிழான்னு சொல்லி போட்டிருப்பாங்க ரெண்டு நாள் முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி நான் எடுத்த வீடியோ நைட்டு. பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வைகாசி ஒன்று தான் வந்து சிறுசு ஊர்வல திருவிழா. நம்ம நியூஸ்லலாம் கூட எல்லா சேனல்லையும் போடுவாங்க, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் குடியாத்தம் சிறுசு திருவிழா கங்கை அம்மன் அப்படின்னு சொல்லி டிவிலெல்லாம் போடுவாங்க, பாருங்கள். ரொம்ப விமர்சையாக ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது. ஐயாயிரம் போலீஸு, நல்லா ஒரு செக்யூரிட்டியோட பெரிய நிறைய நிறைய லட்சக்கணக்கான மக்கள்லாம் வருவாங்க. ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது. யூடியூப்பில் நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்படி பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலும் நான் ஒரு சின்னதாக தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கிளியராக மொத்தமே வந்து நிறைய யூடியூபர்ஸ் இங்கே இருக்கிறாங்க, அவங்களாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. Gangai Amman thiruvizha குடியாத்தன்னு போட்டிங்கனாலே ஏகப்பட்ட வீடியோ வரும், அதெல்லாம் பாருங்கள். நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன குறை இருக்கோ கண்டிப்பாக கேளுங்க, இந்த அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. அதீத எல்லா தெய்வத்துக்கும் ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜி இருக்கும் இல்லையா, அது இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குது. அதை நாங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்ததுனால மட்டும்தான் நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்ப போகிறாங்க.
அதை நான் வந்து எடுத்திருக்கிறேன். அப்படியே வந்து நான் வந்து பேசினது லைட்டாகவும் அப்படியே அந்த சவுண்டும் லைட்டாக வச்சு தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி இப்படி தாங்க சிறப்பாக போச்சு. இது வந்து நான் இன்றைக்கி போடுற பதினஞ்சாந்தேதி, பதினாலாந்தேதி எடுத்தது பதினஞ்சாந்தேதி போடுறேன். பதினஞ்சாந்தேதி இன்றைக்கி எட்டு மணிக்கு தான் ஊர்வலம் போகும். அதை நான் எடுத்து நான் நாளைக்கு பதினாறாந்தேதி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து எடிட் பண்ண டைம் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு தானே அது, அதனால் உடனே எடுத்துகிட்டு உடனே போட்டால் அது நல்லா இருக்காது. வான வேடிக்கைலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் விடுவாங்க, சூப்பராக இருக்கும். அது இன்றைக்கி நான் எடுக்கிறேன். போன வருஷமும் நான் போட்டிருக்கிறேன், அதுக்கு முன்னாடி வருஷமும் போட்டிருக்கிறேன். நம்ம சேனல்லே Sangavi Samayalலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கூழ் ஊத்துறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன் ஒரு டைட்டில். இன்னொன்று நான் எங்கள் ஊர் திருவிழா வாங்க எங்கள் ஊர் திருவிழா பார்க்கலானோ என்னமோ போட்டிருப்பேன் டைட்டிலு. திருவிழா பிளாகை நீங்கள் அடிச்சிங்கனாலே எங்கள் ஊர் திருவிழா வந்துடும், அதில் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு அந்த கோவில் பார்க்க விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். இப்படி தான் க்ரௌடாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமையாக சொல்லலாம். இந்த கோவில் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஸ்லாமிய நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க சுற்றி. எல்லாருமே இதில் கலந்துப்பாங்க. எந்த ஒரு மத வேறுபாடும் இல்லாமல் மத ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி அவங்களும் வந்து வரவேற்பாங்க. இந்த கங்கை அம்மன் திருவிழாவை வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுற விதத்தில் எங்கள் கூட வந்து பங்களிப்பாக அவங்களும் நிற்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. உள்ள சாமிக்கு சாமி நீங்கள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு மட்டும் தாங்க இவ்வளோ வந்து இந்த இடம் வரையும் வர முடியும். நாளைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வரவே முடியாது. நான் போகும்போது காமிச்சிருப்பேன், கோவில் இருக்கிற இடத்த காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். கிட்ட கூட வர முடியாது இன்றைக்கி நைட்டோடு அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம இங்கே கோவிலில் வந்து அடி தேங்காய் உருட்டுறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. தேங்காயை வந்து ஈரத்துணியோட தேங்காயை உருட்டணும். நம்ம எத்தனை சுற்று நம்ம வேண்டிக்கிறோமோ அத்தனை சுற்று வந்து நம்ம வந்து அந்த தேங்காவை உருட்டி அது எங்கெல்லாம் போதோ அதை வணங்கி தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அந்த தேங்காய் வந்து உருட்டிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து அதை சுற்றி உடச்சிட வேண்டியதான். இப்படிலாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். எங்கள் சொந்தக்கார பையனுக்கு வந்து எங்கள் சித்தி பையன், சொந்தக்காரில் என்னோடய சித்தி பையனுக்கே வந்து பேச்சு லேட்டாக தான் வந்தது. எப்படின்னா அந்த கரெக்டான அந்த வயசுக்கு அவன் பேசலை. அப்போ வந்து என்ன பண்ணோன்னா இந்த அம்மன் கிட்ட தான் வேண்டிக்கிட்டாங்க எங்கள் சித்தி. அவனுக்கு உண் உண்மையாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா காதில் ரத்தம் வர அளவுக்கு பேசுவான். அது மாதிரிலாம் நிகழ்வுலாம் நிறைய நடக்கும். உண்மையாக வந்து உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் இந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், திருவிழா வைப்பு வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் போன வருஷம் விட இந்த வருஷம் கொஞ்சம் ஆட்கள் கம்மியாக தான் இருந்து. போன வருஷம் நிற்க கூட இடம் இல்லாத மாதிரி இருந்தது. இன்னும் நைட்டே வந்துடுவாங்க. அதே மாதிரி எல்லாம் எப்படி சொல்கிறது, எங்கே இருக்கிறவங்களும் உலகமெங்கும். இப்போ வந்து நீங்கள் கூத்தாண்டூர் திருவிழா பார்த்துருக்கீங்க இல்லையா? இப்போ இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து நடக்கும். அது மாதிரி தான் வெளிநாட்டிலேருந்து இந்த திருவிழாக்குன்னு வருஷத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வருவாங்க. எங்கள் ஊர் திருவிழாவை பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஃப்ரண்ட்டுங்க. இதுதான் வந்து கோவில். இது வந்து ஃப்ரண்ட்டில் நான் ஓரளவுக்கு தான் காமிச்சிருக்கேன். போன வருஷம் அந்த வீடியோலலாம் நிறைய காமிச்சிருப்பேன் பாருங்கள். அப்படியே வந்து கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் சர்வீஸு அப்புறம் போலீஸு எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப வந்து ரஷ்ஷாக தான் இருந்தது.
அப்படியே வந்து நான் லைட்டாக காமிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டேன். நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு திருவிழா கடைலாம் இருக்கும். அதை அடுத்ததெல்லாம் நான் அதெல்லாம் எடுத்து போடுறேன். மணி பத்தரையும் ஆயிடுச்சுங்க. அப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டில் தான் போய் சாப்பிட்ணும். இங்கே வந்த உடனே கொஞ்சம் வெண்பொங்கல் வந்து சாப்பிட்ருந்தோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பசி எடுத்தால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா அப்பயே வந்து டிஃபன் செய்கிறேன்னாங்க. அப்புறமா நாங்கள் இல்லை வேண்டாம் நாங்கள் சாப்பிட்டு வரோன்ட்டோம். எப்போவுமே தேர் திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர் ஃபுல்லாகவே சாப்பாடு தாங்க. இன்னும் நாளைக்கு வந்து பதினஞ்சாந்தேதி பார்த்திங்கன்னா இது வந்து பதினாலாந்தேதி நைட்டு எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா, பதினஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாகவே இங்கே சோறு தான் போடுவாங்க. சாப்பாட்டுக்கெலாம் எந்த பஞ்சமே இருக்காது. அன்னதானம் தான் இப்பயே வந்து நிறைய பேர் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இங்க பாரு, என்னது பொட்டு இது? இங்க பாரு.
எப்படின்னா ஒரு ரெண்டரை மூணு மணிக்கெலாம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க.
புருவத்துக்கு கல்யாணம் பண்ணாலும் புருவத்துல தான் பொட்டு வைக்கிறீங்க, சாமி வந்தாலும் புருவத்துல தான் பொட்டு வைக்கிறீங்களா?
ஏன்னா சாமி பார்க்க வருவாங்க. அதனால் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட என்னப்பா இது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டே இருந்தேன் கூட்டத்தில் சாமி வந்துருச்சுங்க. அதனால் நான் சொன்னேன், கல்யாணத்துலேயும் புருவத்தில் தான் பொட்டு வைக்கிறீங்க, சாமி வந்தாலும் புருவத்தில் தான் பொட்டு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா அம்மா வந்து தோசை சுட்டிருந்தாங்க. தோசை தக்காளி தொக்கு தாங்க, இதை தான் சாப்பிட்ருந்தோம். அப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் ஜாலியாக ஒன்றா உக்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்து தூங்கியாச்சு. எனக்கும் ரொம்ப டயர்டாக இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வயசுலேருந்தே சாமி வருது. அதனால் வந்து அது இயல்பான ஒரு ஒரு பழக்கமாகவே ஆகிடுச்சி. அதனால் நான் அதுக்கு வெக்கேஷ்னலாக எங்கன்னா போனோன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். அதுவும் மீறி இந்த டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக ஏதோ பத்து பேர் சேர்ந்து அடித்து போட்ட மாதிரி எனக்கு அவ்வளோ டயர்டாகிடுச்சு. அதனால் வந்து இதை எடுத்தேன். இது எங்கள் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை கொஞ்சம் எடுத்திருந்தேன்.
பெரிய மாதிரி ஆக்கி வச்சுக்கிறாங்க.
அப்புறம் கதையெல்லாம் பேசிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு தூங்கிட்டோம்.
ஓ.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.